தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்றிய வேண்டிய நாள் வந்தபோது இயேசுவின் பெற்றோர் குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்றும் கொண்டவர், இஸ்ராயலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறேன். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். This child is set for the fall and rising of many. இக்குழந்தை பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் திருவசனம். Let us cast off the works of darkness and put on the armors of light. இருளின் செயல்களை விடுத்து ஒளியின் கவசங்களை அணிவோம். இருள் என்று சொல்லும் பொழுது அது சாத்தானுக்குரியது, தீமைக்குரியது. ஒளி என்று சொல்லும் பொழுது அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது, உண்மையை குறிக்கிறது, வாழ்வை குறிக்கிறது. அத்தகைய ஒளியின் கவசங்களை அணிவோம். யோவான் 13:35. If you have love for one another, then everyone will know that you are my disciples. நீங்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்தால் நீங்கள் என் சீடர்கள். இந்த கட்டளையை ஆதிகால கிறிஸ்துவர்கள் மிக மிக நேர்த்தியாக முழுமையாக கடைபிடித்தார்கள். ஆதிகால கிறிஸ்துவர்களுக்கு எப்பொழுதும் அபாயம் காத்து கொண்டிருந்தது. கிறிஸ்துவர்கள் என்று வெளியே தெரிந்தால் அவர்கள் சிறைபிடிக்கப்படுவார்கள், சிங்கங்களுக்கு பசிக்கு இரையாக்கப்படுவார்கள், கம்பங்களில் கட்டி வைத்து எண்ணெய் ஊற்றி எரிய விட்டு இரவெல்லாம் எரிகின்ற உயிர் தீபங்களாக இருப்பார்கள். இப்படி பல வகையான சித்திரவதைகள் அவர்கள் பார்த்தவர்கள், தங்களுக்கு கிடைக்கும் என்று தெரிந்தவர்கள். இருப்பினும் இயேசுவை அவர்கள் உறுதியாக பெற்றிருந்தனர். அது மட்டுமல்ல, அவர்கள் பிடிக்கப்பட்டு கும்பல் கும்பலாக மன்னர் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். மன்னன் அவைக்கு வந்ததும் ஆவே செசார், ஹெயில் சீசர், சீசர் மன்னா வாழ்க என்று வாழ்த்துவார்களாம். நினைத்து பார்க்கவே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கு புசுக்குன்னு ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே ரோட்டுக்கு வந்து பஸ்ஸை எரிப்பதும் கல்லால் அடிப்பதும் இன்றைய நாட்டு நடப்பு.
ஏதாவது எனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் யாருக்கு என்ன நஷ்டமானாலும் சரி, எனக்கு வேண்டியது கிடைக்க வேண்டும். இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட வகையிலே யாருக்காவது ஏதாவது தீங்கு நடந்திருந்தால் உண்டு இல்லைன்னு கிழிச்சு எடுத்துடுறாங்க. மண்ணை தூவி, கொடும்பாவி எரித்து, கல்லால் எறிந்து உடனடியாக. ஆனால் அன்று பாருங்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு தப்பும் அவங்க மேலே இல்லை. கிறிஸ்துவர்கள் என்பதுதான் கிறிஸ்துவை அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக கொலை தண்டனை கொடுக்கப்படுகிறது. குமுறி எழுந்திருக்க வேண்டும் இன்றைய சூழ்நிலையில் இருந்தால் அந்த மன்னனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்கணும், அதுவும் இல்லை. மாறாக சீசர் மன்னா வாழ்க, அதுதான் நெஞ்சுரம், கிறிஸ்துவ வாழ்வின் உறுதிப்பாடு. Love is to ask the one who hit my tooth down, did it pain your hand? This is not easy, but with God's grace all things are possible. அன்பு என்பது என் பல்லை உடைத்தவனிடம் உன் கை வலிக்கிறதா என்று கேட்பது. இது சுலபம் அல்ல, ஆனால் இறை அருளால் எல்லாம் சாத்தியமே. ஒருத்தன் ஒரு பெண்ணை கண்மூடித்தனமாக அன்பு செய்கிறான். அந்த பெண் வெறி பிடித்தவள் என்றே வைத்துக் கொள்வோம். ஆகவே என்ன செய்கிறாள்? என் மீது உனக்கு அன்பு இருக்கிறது என்று எனக்கு தெரிய வேண்டுமென்றால் உன் தாயை கொன்று அவளுடைய இதயத்தை எடுத்து வா, உன் அன்பு எப்படிப்பட்டது என்று சொல்கிறான் கொடுங்கோல்காரி, கல் நெஞ்சக்காரி. இந்த முட்டாளும் அம்மாவை கொன்று இதயத்தை எடுத்துக்கிட்டு ஓடுறான் அவன் காதலியை பார்க்கறதுக்கு. அப்போ தடுக்கி கீழே விழுந்து விடுகிறான். இதயம் போய் துடித்து நிற்கிறது. அதை எடுக்க போகிறான். அந்த இதயம் கேட்டுச்சான், அப்பா உனக்கு ஏதாவது காயம் பட்டுச்சா? அத்தகைய நேரத்திலும் தாயின் இதயம் எத்தகைய அன்புக்குரியது என்பதை எடுத்து காட்டுகிறது. அதுதான் அன்பு. ஆகவே நாம் கடைபிடிக்கிற அன்பு போலித்தனமானது, வியாபாரத்துக்குரியது, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளக்கூடியது. இப்படிப்பட்டது உண்மையான அன்பு அல்ல. Suffer me to receive pure light. When I reach there, then I shall be a man indeed. தூய ஒளியை பெற நாம் துன்புற வேண்டும். இலக்கை அடைந்ததும் நான் மனிதன் என்பதை உணர்வேன். ஒரு மனிதன் என்று சொல்லும் பொழுது அவன் பல அனுபவங்களிலே உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஒரு வைரம் பாய்ந்த மரம் என்றால் அது மழை, வெயில், காற்று, புயல் இவைகளை எல்லாம் சகித்து கொண்டு உறுதியாக வளர்ந்து நின்றால் அதை அறுத்த பிறகு அதனுடைய உள்புறத்திலே வடுக்கள் தெரியும். வைரம் பாய்ந்த மரம் ஏன் தட்ப வெட்ப சூழ்நிலைகளிலே அவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு வளர்ந்ததினால். அதே போன்று நாமும் இந்த வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள், பல வகையான அனுபவங்கள், ஒரு சிலர் போற்றலாம், ஒரு சிலர் தூற்றலாம், அல்லது நமக்கு எதிராக நடக்கலாம், பொய் சொல்லலாம், புரணி கூறலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையாக இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு வாழ்வது அதுதான் உண்மையான முதிர்ச்சி, the maturity, spiritual maturity. Spiritual maturity என்று சொல்லும் பொழுது எதையும் கண்டு சலனப்படாமல், எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத மனம் வேண்டும். ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அவருடைய மனைவியும் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும் பொழுது வழியிலே இவர் நின்று காலால் சற்று மண்ணை எடுத்து எதையோ மறைத்து விட்டு வந்தார். அடுத்த ஊர் சென்றதும் அவர் மனைவி கேட்கிறார், ஏங்க வழியில் எதையோ காலால் மண்ணை போட்டு மூடிட்டு வந்தீங்களே, என்ன பார்த்தீங்க? மற்றவர்கள் காலில் படக்கூடாது என்று மறைத்து விட்டு வந்தீர்களா? அப்படி அல்ல, ஒரு தங்க மோதிரத்தை பார்த்தேன். பின்னால் வருகின்ற உனக்கு அது சலனத்தை ஏற்படுத்தி எங்கே அதை எடுத்துக்கொள்வாயோ என்று சொல்லி மண்ணை மூடி மறைத்தேன். அப்ப அந்த அம்மா கேட்டாங்களாம், இன்னுமாங்க உங்களுக்கு பொண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரியுது? இன்னுமா உங்களுக்கு பொண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரிகிறது? உயர்ந்த நிலையில் இருப்பவனுக்கு மண்ணும் ஒன்றுதான், தங்கமும் ஒன்றுதான். அதுதான் உயர்ந்த முதிர்ச்சியான நிலை.
அத்தகைய ஒரு நிலையை நாம் பெறச் ஜெபிப்போம். Heavenly Father, it is better for me to die for the sake of Jesus Christ than to reign over the boundaries of the earth. Him I seek who died for us. Him I desire who rose for our sakes. விண்ணக தந்தையே, உலகின் எல்லைகளை எல்லாம் என் ஆளுகைக்குட்படுத்துவதை விட இயேசுவுக்காக இறப்பதே மேல். நமக்காக இறந்தவரை நாம் நாடுவோம், நமக்காக உயிர்த்தவரை நாம் விரும்புவோம். இதோ எங்கள் ஆன்மீக அரசரே, விண்ணக வாயிலை எமக்காக திறந்து வைத்தவரே, அடைபட்ட விண்ணக கதவுகளை உம்முடைய இறப்பால் மறையச் செய்தீரே. உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
என்னகம் எழுந்து இருள் ஒழித்து விண்ணகம் சேர்க்க வர வேண்டும். மன்னக இன்ப நினைவளித்து, மன்னக இன்ப நினைவளித்து உன்னதம் காண வர வேண்டும். நெஞ்சமெனும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா. உன்னை தஞ்சமென தேடுமெனில் வர வேண்டும் இறைவா.
எழுந்திருப்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. உமக்கு நன்றி.